அனைவருக்கும் வணக்கம். Welcome to First Step Cooking channel. பார்த்த உடனே டெம்டிங்காக இருக்கா சாப்பிடணுன்னு? ஆமாங்க, பூரி எப்படி செய்வதுன்னு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சுட்ட எல்லா பூரியுமே புசு புசு வரணுமா? அப்போ இந்த அஞ்சு டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதை எண்ட் ஆஃப் the வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். அது மட்டும் இல்லாமல் நான் ஒன்பது பூரியும் சுட்டு காமிச்சிருப்பேன். எல்லா பூரியுமே புசு புசுன்னு அழகாக வந்துச்சு. டேஸ்ட்டும் செம சூப்பராக இருந்துச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ரெண்டு கப் கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் ரவை எடுத்துக்கோங்க. அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. ஒன் டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. எல்லாம் நல்லா கையால் கிளறிக்கிங்க. மாவு ஃபுல்லாக அது எண்ணெய் ஃபுல்லாக எல்லாம் கிளறிக்கிங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மாவு நல்லா பிசைஞ்சிக்கிங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றுறேன். நல்லா மாவு பிசைஞ்சிங்க. இந்த மாதிரி பால் மாதிரி பண்ணிக்கோங்க. சப்பாத்திக்கு பிசைகிற மாதிரி மாவு இதுக்கு பிசைய தேவையில்லைங்க. ஊற வைக்கவும் தேவையில்லை. மாவு பிசைஞ்ச உடனே பூ பூரியை நம்ம செஞ்சிடலாம். இந்த மாதிரி பால் ஆக்கினோடனே நல்லா கையால் நீங்கள் ரோல் பண்ணிக்கோங்க. ரெண்டு கையை யூஸ் பண்ணி நல்லா ரோல் பண்ணிக்கோங்க. சப்பாத்தி எவ்வளோ மெலிசாக வேணால் தேய்ச்சிக்கலாங்க. ஆனால் பூரி தேய்க்கும் போது கொஞ்சம் கனமாக தேய்ச்சிக்கோங்க. இப்போது ஒரு கத்தியை வச்சு நல்லா கட் பண்ணிக்கோங்க. இப்போ கட் பண்ண உடனே ஒரு ஒரு பகுதி எடுத்து ஒரு பீஸ் எடுத்து நீங்கள் பாலாக மேக் பண்ணிக்கோங்க. இப்போ எண்ணெய் தொட்டு நம்ம பூரி கட்டியில் தேய்ச்சிக்கலாம். மாவு போட்டு தேய்க்க தேவையில்லைங்க. மாவு போட்டு தேய்ச்சோம்னா அது வந்து க கடாயில் ஃபுல்லாக மாவாயிடும். எண்ணெயில் ஃபுல்லாக மாவு அப்படியே ச தனியாக பிரிஞ்சு வந்துடும். நம்ம எண்ணெய் தொட்டே தேய்ச்சிக்கலாங்க. இப்போது ஒரு மூடி எடுத்து நம்ம ஷேப்பாக கட் பண்ணிக்கலாம் பூரியை. பாருங்கள், நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி எல்லா உருண்டைகளும் நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், தேய்ச்சி எடுத்தாச்சு. இப்போ கடாயில் நான் கல்லெண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேங்க. க எண்ணெய் காஞ்சதும் இப்போ இந்த பூரியை பொரிச்சிக்கலாங்க. இப்போ நல்லா கரண்டி வச்சு அந்த பூரியை மேலே ப்ரெஸ் பண்ணி விடுங்க. ப்ரெஸ் பண்ணி விட்டவுடனே, அழுத்தி விட்டவுடனே பூரியை அது புஸ்ஸுன்னு மேலே வரும். இந்த மாதிரி புஸ்ஸுன்னு வந்தோடனே கொஞ்ச நேரம் கழித்து நீங்கள் திருப்பி விடுங்க. வேகட்டை கொஞ்ச நேரம் வேகட்டை வெயிட் பண்ணுங்கள். பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு புசு புசுன்னு பூரி தயாராகிடுச்சு. இப்போ ரெண்டாவது பூரியை போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு கரண்டி யூஸ் கரண்டியை வச்சு நீங்கள் அந்த பூரியை அழுத்தி அழுத்தி விடுங்க. அழுத்தி விடும்போது உங்களுக்கு அப்படியே ஏம்பி புசு புசுன்னு மேலே வரும். பன்னு மாதிரி வந்துடும் பாருங்க. இந்த மாதிரி வந்தவொடனே இப்போ கொஞ்ச நேரம் கழித்து நம்ம பூரி திருப்பி விட்டுக்கலாங்க.
அவ்வளோதாங்க. இந்த மாதிரி நீங்கள் எல்லா பூரியும் சுட்டு எடுத்துக்கலாங்க. ஒன்று கூட மிஸ் ஆகாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷோராக சொல்கிறேன். இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லா பூரியுமே புசு புசுன்னு கிடைக்குங்க. பிகினர்ஸ் கூட ஈஸியாக இந்த பூரியை செய்யலாங்க. ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறவங்களுக்கு இது ரொம்ப ஈஸியாக வந்துடும். சுட்ட எல்லா பூரியுமே நம்ம அழகாக வந்துடும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இப்போ டிப்ஸை பற்றி பார்க்கலாம். மொத்தம் அஞ்சு டிப்ஸ் இருக்குதுங்க. இப்போ நம்ம ஒரு ஒரு டிப்ஸாக பார்க்கலாங்க. டிப் நம்பர் ஒன், நான் ரெண்டு கப்பு கோதுமை மாவு எடுத்துங்க. ரெண்டு கப்பு கோதுமை மாவுக்கு ரெண்டு ஸ்பூன் ரவை சேர்த்துருக்கேங்க. நீங்கள் ஒரு கப் கோதுமை மாவு எடுத்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் ரவை சேர்த்துக்கோங்க. டிப் நம்பர் டூ, கோதுமை மாவில் அரை ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்குங்க. டிப் நம்பர் த்ரீ, கோதுமை மாவில் ஒன் டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குங்க. டிப் நம்பர் ஃபோர், பூரி தேய்க்கும் போது நீங்கள் எண்ணெய் தொட்டு தேய்க்கவும். அப்போ தான் உங்களுக்கு வந்து பூரி வந்து நல்லா வந்து புசு புசுன்னு வருங்க. நீங்கள் மாவு தொட்டு கூட தேய்க்கலாம். மாவு தொட்டு தேய்ச்சிங்கன்னா என்ன ஆகுனா அந்த மாவெல்லாம் எண்ணெயில் உதிர்ந்து எண்ணெய் உங்களுக்கு ஸ்பாயில் ஆகிடுங்க. அதனால் மாவு தொட்டு தேய்க்கிறதை நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து அஞ்சாவது டிப் பார்க்கலாங்க. பூரியை வந்து எண்ணெயில் போடும்போது நீங்கள் கரண்டை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போ தான் பூரி உப்பி நல்லா புசு புசுன்னு வருங்க. இந்த அஞ்சு டிப்ஸையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் அழகாக இது மாதிரி பூரி செஞ்சு எல்லாருக்கும் பரிமாறலாங்க. இது அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ நான் ஏழாவது பூரியை சுட்டி காமிச்சிருக்கேங்க. இதை போல் எட்டாவது பூரி ஒன்பதாவது பூரியும் இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேங்க. நீங்கள் பாருங்கள். நீங்களும் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கும் சூப்பராக இந்த மாதிரி பூரி கண்டிப்பாக வரும். உங்கள் டிப்ஸ் இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேங்க. அவ்வளோதாங்க. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். அந்த சுவையை என்ஜாய் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. Bye bye.